அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஏழாம் தந்திரத்திலே அமைந்த இனிமையான ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பரமாத்மா வேறு, ஜீவாத்மா வேறு, இந்த இரண்டும் சேர முடியாது என்பது துவைத தத்துவம். இரண்டும் வேறு வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஆன்மாவும் பரமாத்மாவும் வேறு வேறல்ல என்று குறிப்பிட்டது அத்வைத தத்துவம். ஞானத்தை முற்றிலும் அடைய வேண்டும் என்றால் அத்வைத தத்துவத்தை புரிந்திருக்க வேண்டும். இது குறித்தான நல்ல பல கருத்துக்களை திருமூலநாயனார் சொல்ல கேட்டு வருகிறோம். இன்றைய பதிவிலேயும் இக்கருத்துக்களை வலியுறுத்தக்கூடிய உன்னதமான திருப்பாடல்களை பார்க்க இருக்கிறோம். அன்று நின்றான் கிடந்தான் அவன் என்று சென்று நின்று என் திசை ஏத்துவர் தேவர்கள். என்று நின்று ஏற்றுவன் எம்பெருமான் தன்னை ஒன்று என் உள்ளத்து உள்ளிருந்தானே. அன்று நின்றான் கிடந்தான் அவன் என்று சென்று நின்று என் திசை ஏத்துவர். என் திசை என்பது எது? ஆங்கிலத்திலே சொன்னால் உங்களுக்கு எளிதாக புரிந்துவிடும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. முற்றுமுதலாக எல்லா திசைகளிலும் எல்லா பக்கங்களிலும் எம்பெருமான் ஈசனே இருக்கிறான். சகல உயிர்களும் எம்பெருமான் ஈசனின் வடிவமே என்பதை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டால் அவர் தேவர் என்கிற நிலைக்கு உயர்ந்து விடுவார். நின்றதும் கிடந்ததும் அவனே என்று புரிந்து கொள்வார்கள். நின்ற கோலம் என்று சொல்லப்படுவது எம்பெருமான் ஈசனே. கிடந்த கோலம் என்று சொல்லப்படுவது திருமாலை. திருமால் படுத்தபடியாகவே இருப்பார், பாற்கடலில் பள்ளி கொண்டபடியாகவே இருப்பார் என்று சொல்வார்கள். நின்றாலும் கிடந்தாலும் எல்லாமே அது மனதையே குறிக்கிறது. எட்டு திசைகளிலும் பறந்து கொண்டிருக்கக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி புருவ மத்தியத்திலே எவர் ஒருவர் நிலைநிறுத்துகிறாரோ அப்படி நிலைநிறுத்தக்கூடிய அனைவருமே தேவர்கள் என்றாவார்கள். எம்பெருமானை உள்ளத்திலே நிறுத்தி உள்ளத்துக்குள்ளே எம்பெருமானை பார்க்க முயல்வதுதான் ஒரு யோகியின் பெருமையும் கடமையும் ஆகும். திருமால் அல்லது சிவன் என்று அழைக்கப்பட்டதெல்லாம் வேறு வேறு அல்ல. கடந்த பதிவிலே ஜீவாத்மா பரமாத்மா என்ற பிரிவு இருந்தது. இங்கே திருமால் ஈசன் வேறு வேறு அல்ல, அரியும் அயனும் ஒன்றே என்கிற கூற்று நிறுவப்படுகிறது.
ஜீவசக்தியாகிய வாயு சலிக்கும் போது அது மனமாக மாறுகிறது. மனம் என்பது விஷ்ணுவாகிறது. விஷ்ணுவிலிருந்து அகங்காரம் உருவாகிறது. அகங்காரம் என்பது பிரம்மாவாகிறது. எல்லாமே ஒன்றிலிருந்து ஒன்று வெளிப்பட்டு வந்தவைதானே அல்லாது வேறு வேறு அல்ல. ஜீவனையும் ஜீவசக்தியாய் வாயுவையும் தனித்தனியாக பிரித்து பார்ப்பது மடமையாகும். காரணம், எம்பெருமான் தன்னை ஒன்றி நின்று என் உள்ளத்திற்குள்ளே உள்ளேயே இருக்கிறான். நீங்கள் சிவனை தேடி காடுமலைகள் சென்று அலைய வேண்டாம். மலை குகைகளிலோ பிரம்மாண்டமாக கட்டி எழுப்பப்பட்ட சிவாலயங்களிலோதான் எம்பெருமான் இருக்கிறான் என்று கருதியிருந்தால் நீங்கள் ஏமாந்துதான் போவீர்கள். காரணம் யாதென்றால், சிவன் என்பதே சீவன்தான், அது நீங்கள்தான், வேறு யாரும் அல்ல என்று நமக்கு உற்சாகமான வார்த்தைகளை சொல்லி ஊக்கப்படுத்துகிறார் திருமூலநாயனார். உருவும் அருவும் உருவோடு அருவும் மருவு பர சிவன் மண் பல் உயிர்க்கும் குருவும் என நிற்கும் கொள்கையன் ஆகும் தரு என நல்கும் சதாசிவன் தானே. எம்பெருமான் ஈசனுக்கு உருவம் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. எம்பெருமான் ஈசனுக்கு உருவம் இல்லையே, அருவம் தானே? ஆம், எம்பெருமான் ஈசன் அருவம்தான். இல்லை இல்லை, எம்பெருமான் ஈசன் அருவுருவம் கொண்டவராயிற்றே. ஆமாம் ஆமாம், எம்பெருமான் ஈசன் அருவுருவம் கொண்டவர்தான். என்ன இத்தனை குழப்பங்கள் என்று எண்ணத் தோன்றும். யார் எப்படி எண்ணி பாவனை செய்கிறாரோ அப்படியே எம்பெருமான் ஈசன் அருளக்கூடியவர். அவர் மிகவும் எளிமையானவர். அவருக்கு உருவம் உண்டு என்று நீங்கள் கருதினால் நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து உருவங்களும் எம்பெருமான் ஈசனாகவே பரிணமிக்கும். அவருக்கு உருவம் இல்லை, அருவமாக இருக்கிறார், மனத்தகத்தை உணரத்தான் முடியும் என்று கருதினால் அவர் உங்கள் மனத்திலே வந்து நின்று ஆசையை வழங்குவார். அவர் உருவமாக சில வேளைகளிலும் அருவமாக சில வேளைகளிலும் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் அப்படியே எம்பெருமான் ஈசனும் வெளிப்படுவார். இதன் பொருள் யாதென்றால், நீங்கள் நினைத்தபடியாகவே எம்பெருமானுடைய வடிவம் ஏற்படும் என்பதே ஆகும். மருவு பரசிவன் மண் பல உயிர்க்கும், பற்பல உயிர்களும் எம்பெருமான் ஈசனுடைய வடிவமாகவே இருக்கின்றன. ஒவ்வொன்றின் தோற்றம் வேறு வேறாக இருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா என்னவோ ஒன்றுதான். ஆன்மாவின் வடிவம் என்பது ஒரு சின்னஞ்சிறிய நெருப்பு. எல்லா உயிர்களுக்குள்ளும் இதே அளவிலேதான் சின்னஞ்சிறிய நெருப்பு என்பது இருக்கிறது. அது அறுத்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஆங்கிலேய மருத்துவத்தால் காண முடியாதது, உணர மாத்திரமே முடியக்கூடியது. உடல் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய வெப்பம் இன்றைய விஞ்ஞான கணக்குப்படி தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் என்பதாக இருக்கும். நெருப்பு இருக்க வேண்டும், அப்போதுதான் வெப்பம் இருக்கும். உடலிலே வெப்பம் இருக்கிறது, அப்படி என்றால் நெருப்பு இருக்கத்தானே வேண்டும். உடல் முழுவதும் அறுத்து ஆராய்ந்து பார்த்தாலும் எங்கே நெருப்பு இருந்தது என்பதை எவராலும் கண்டறிய முடியாது. விஞ்ஞானத்தின் வீச்சுக்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது ஆன்மாவின் தத்துவம். இந்த ஆன்மாவின் தத்துவத்தை எவராலும் உணர முடியாத அந்த உன்னத ஒரு மிகப்பெரிய ஆற்றலை எளிதாக உணர்ந்து ஏற்பவர்களுக்கு எடுத்துரைத்ததே சித்தர் பெருமக்களுடைய நற்குணமாகும். குருவும் என நிற்கும் கொள்கையன் குரு என்று புறத்திலே வேறு யாரோ இருப்பதற்கு இடமில்லை. அவரவருடைய மனமே குரு. இதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்தார்கள். ஆனால் இன்றைய நாளிலே அப்படி இல்லை. தன்னை குருவாகவும் மற்றவர்களை தனக்கு அடிமையாகவும் நினைக்கக்கூடிய சில மடமதியாளர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவ்வப்போது நம் கண்முன்னே இவர்கள் தென்படத்தான் செய்கிறார்கள். தன்னை குருவாகவும் தன்னிடத்திலே ஞானோபதேசம் பெற்றவர்களெல்லாம் சீடர்களாகவும் கொண்டு அவர்களை அடிமை போல் நடத்தி ஆண்டான் அடிமை வேடம் போட்டு ஆட்டம் போட்டு கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்றவர்களை இன்றும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எவரும் எவருக்கும் தாழ்ந்தவர் அல்லர். எவரும் எவருக்கும் குருவாகவும் முடியாது. அவரவருடைய மனமே அவரவருக்கு குருவாக இருக்க முடியும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் கூற்றுப்படி அடங்கிய மனமே சத்குரு என்றாகும். அந்த சத்குரு என்பது புறத்திலே இருக்கும் மனித உடலை கொண்டிருக்கக்கூடியவர்களால் ஏற்பட முடியாது. குரு என நிற்கும் கொள்கையனாகும் தரு என நல்கும் சதாசிவன். சதாசிவன் தான் உங்களுக்கு குருவாக இருக்க முடியுமே அல்லாது புறத்திலே உடல் கொண்டு உங்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய எவரும் உங்களுக்கு குருவாக முடியாது என்பதே திருமூலரின் தீர்ப்பாகும். நாளான கீழது உருவம் நடு நிற்க மேலா நான்கு மருவும் மிக நாப்பன் நாளான ஒன்றும் உரு நன்னலால் பாலாம் இவையாம் பரசிவன்தானே. சிவன் என்றால் என்ன, சிவனின் தத்துவம் என்னவாக இருக்கும் என்று கேட்பவர்களுக்கு இங்கே விளக்கம். நாளானது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக மாறியது எது என்று கேட்டால் அது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாய வாயுவே அன்றி வேறல்ல. இத்தனையும் இருக்கும்போது நடுவாம்பாகத்திலே நிலை நிற்கக்கூடிய பிரம்மரந்திரம் என்கிற உருவமத்தியம், அங்கே சுழன்று கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாய வாயு, இதுதான் இந்த நான்கும் நிற்பதற்கு உந்து சக்தியாக மாறுகிறது. ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாய வாயு புருவமத்தியம் வரையிலும் ஜீவசக்தியாய வாயு என்றே வருகிறது. அங்கிருந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக பிரிகிறது. நான்காக பிரிந்திருந்தாலும் அது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் ஜீவசக்தியாகிய வாயு. அது அருவுருவாக இருக்கிறது. கண்கள் வழியாக வெளிப்படும் போது காட்சியாக வருகிறது. உள்ளிலே அடங்கும் போது உருவமற்றதாக ஜீவசக்தியாகிய வாயுவாக மாறுகிறது. இவை எல்லாமே என்னவா என்று கேட்டால் அனைத்துமே எம்பெருமான் ஈசனைத்தான் குறிக்கிறது என்பதே கருத்தாகிறது.
தேவர் பிரானை திசைமுகநாதனை நால்வர் பிரானை நடுவுற்ற நந்தியை ஏவர் பிரான் என்று இறைஞ்சுவார் அவ்வழி ஆவர் பிரான் அடி நன்னலுமாமே. தேவர் பிரானை திசைமுகநாதனை, எம்பெருமான் தேவருக்குத்தான் பிரான், அசுரர்களுக்கு பிரான் அல்ல. எம் பிரான் என்றே நாம் குறிப்பிடுகிறோம். தேவர்கள் அசுரர்கள் யார் என்பதை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். புலன்கள் வழியாக மனத்தை சலிக்க விட்டு உலகியல் வாழ்க்கையிலே மூழ்கி கிடக்கக்கூடிய அனைவரும் அசுரர்கள். புறத்திலே சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி புருவமத்தியத்திலே அதை அழுத்தி சுற்றி சுழல விட்டு நான்கு திசைகளிலும் பாய்ந்து கொண்டிருந்த மனம் புத்தி சித்தம் அகங்காரத்தை எவர் ஒருவர் தடுத்து நிறுத்துகிறாரோ அவர் தேவர் என்று ஆவார். அப்படி தேவர் என்ற நிலையை அடையும் போது எம்பெருமான் ஈசனுடைய அன்பு அங்கே முழுமையாக அவர்களை வந்தடையும். நால்வருக்கும் பிரானாக இருப்பது நடுவுற்ற நந்திதான், அதாவது உருவமத்தியம்தான். நால்வர் என்று சொல்லப்படுவது மனம் புத்தி சித்தம் அகங்காரத்தைத்தான், வேறல்ல. ஏவர் பிரான் என்று இறைஞ்சுவார் அவ்வழி ஆவர் பிரான் அடி நன்னலுமாமே. இதையெல்லாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு என்னதான் வழி என்று கேட்டால் அவருடைய திருவடிகளை வணங்க வேண்டும். எம்பெருமானின் திருவடிகள் என்று அழைக்கப்படுவது சந்திரகலை மற்றும் சூரியகலையாகும். எண்ணற்ற பாடல்களிலே இந்த கருத்தை நாம் ஏற்றி வாசித்து பழகியிருக்கிறோம். எனவே இது புதிய வார்த்தை அல்ல, நமக்கு மிகவும் பரிச்சயமான வார்த்தை தான். வேண்டி நின்றே தொழுதேன் வினை போய் அற ஆண்டொரு திங்களும் நாளும் அளக்கின்ற காண்தகையானோடும் கன்னி உணரினும் மூண்டகை மாறினும் ஒன்றது ஆமே. வேண்டி நின்று தொழுதேன் வினை போய் அற, என்னுடைய கர்ம வினைகள் அற்றுப்போக வேண்டும் என்பதற்காக இடைவிடாது எம்பெருமான் ஈசனிடத்திலே சங்கல்பம் வைத்து கொண்டே இருந்தேன், பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தேன். தமிழிலே ஒரு வழக்குச் சொல் உண்டு, அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்று. எவர் ஒருவர் அழுகிறாரோ, எவர் ஒருவர் தொழுகிறாரோ அவரே எம்பெருமான் ஈசனுடைய அன்பிற்கு பாத்திரமாக வேண்டும். அடம் பிடிக்க வேண்டும். எம்பெருமானிடத்திலே உன்னை எனக்கு கொடு என்று கேட்டு அடம் பிடிக்க வேண்டும். மாணிக்கவாசகர் தன்னகத்தே ஈசனுடைய தரிசனத்தை கண்டு முடித்தான பிறகு தன்னை பெருமையாகவும் எம்பெருமானை தன்னை விட குறைந்தவர் என்பதாகவும் சொல்லக்கூடிய ஒரு பாடலை பாடி அருளினார். தந்தது உன்றனை கொண்டது என்றனை சங்கரா யார்கொலோ சதுரர் என்று கேட்பார். எம்பெருமான் ஈசனே, கர்மவினைகளின் புழுக்கூடாக இருக்கக்கூடிய என்னை நீ எடுத்துக்கொண்டு உன்னை எனக்கு கொடுத்து விட்டாய். எதற்கும் உதவாத என்னை பெற்றுக்கொண்டதால் நீ பெரிய பேற்றை பெறவில்லை. எல்லாவற்றுக்கும் உயர்ந்த தத்துவமாக இருக்கக்கூடிய உன்னை எனக்குள்ளே தந்து விட்டாயே, அப்படி பார்க்கும்போது நான் தான் பேறு பெற்றவன் என்று பெருமையாகச் சொல்கிறார்.
ஒவ்வொரு மாதமும் இடைவிடாது வந்து போகக்கூடிய அமாவாசை பௌர்ணமியைப் போல இடைவிடாது சுழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச இயக்கம் என்பது திரும்ப திரும்ப சுற்றியும் சுழன்றும் அதன் போக்கிலிருந்து மாறாமல் இருக்கின்றது. அதுபோல எம்பெருமான் ஈசனிடத்திலே பற்று வைத்து இடைவிடாது நாம் பிரார்த்தனை செய்தபடியாகவே இருக்க வேண்டும். எம்பெருமானே, என்னுடைய கர்மவினைகளையெல்லாம் போக்கி என்னை உன்னுடைய அன்பிற்கு உரியவனாக மாற்றி அமைத்துக்கொள், என்னை ஏற்றுக்கொள், உன்னை கொடு என்று கேட்டபடியாகவே இருக்க வேண்டும். காண்தகையானோடும் கன்னி உணரினும், கன்னி என்று இங்கே சொல்லுவது ஜீவசக்தியாய வாயுவை. ஜீவசக்தியாய வாயு என்கிற அன்னை பராசக்தி ஜீவனாகிய எம்பெருமான் ஈசனை பிரிந்திருக்கிறாள். இந்த இருவரையும் ஒன்று சேர்த்து வைக்க வேண்டும். அப்படி ஒன்று சேர்த்து வைத்துவிட்டால் மூண்டகை மாறினும் ஒன்றதாமே. பிரிந்து கிடந்த ஜீவசக்தியாகிய வாயுவும் ஜீவனும் ஒன்று சேர்ந்து விட்டால் பிரிந்தவர் கூடினும் பேசவும் வேண்டுமோ? கண்ணொடு கண்ணினை நோக்கொக்க வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. இந்த இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டால் அதன் பிறகு பேச்சுக்கு வேலை இல்லை. கருத்து யாதென்றால், புருவமத்தியம் என்கிற கதவம் திறந்து மனம் ஜீவனிலே சென்று லயப்பட்டு விட்டால் அதன் பிறகு பேச்சு இருக்காது, மௌனம் என்பதுதான் இருக்கும். இதுதான் இத்திருப்பாடல்கள் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. நம்முடைய கர்ம வினைகள் அற்றுப்போக வேண்டும் என்றால் வாசி என்கிற யோக பயிற்சியை செய்தபடியாக இடைவிடாது எம்பெருமானை வணங்கியபடியாகவே இருக்க வேண்டும். அவரிடத்திலே பிரார்த்தனை செய்தபடியாகவே இருக்க வேண்டும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எம்பெருமான் நம்முடைய கோரிக்கையை ஏற்று மனமிறங்கி நம்மை ஆட்கொள்வார். அதுவரை காத்திருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.